Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ் தாத்தா உ வே சா அவர்களுடைய புகழ் உரைகள், பட்டங்கள் இவற்றை பற்றி தான் பார்க்க போறோம். சிறப்பு பெயர்கள் பார்க்க போறோம். இப்ப பாருங்க, உ வே சா அவர்கள் தன் ஆசிரியர் தன்னுடைய ஆசிரியரான மீனாட்சி சுந்தரம் பிள்ளையின் வாழ்க்கை வரலாற்றை இரண்டு பகுதிகளாக எழுதி அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் ஒரு பகுதியையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் மற்றொரு பகுதியையும் வெளியிட்டார். அவர் வந்து மீனா வாவு சாரிமா உ வே சா வந்து தன்னுடைய ஆசிரியர் மீது எவ்வளவு ஒரு அன்பும் பற்றும் வச்சிருந்தாங்க அப்படின்னு மரியாதையும் வச்சிருந்திருக்காங்க அப்படின்றது இந்த அவங்க எழுதின, அதாவது தன்னுடைய ஆசிரியரின் பேர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருக்காங்கிறதுல இருந்து நம்ம தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா? இப்ப உள்ள மாணவர்கள் எந்த மனநிலையில இருக்கிறாங்க, அதான் நான் எல்லாரையும் சொல்லலை, நம்ம நிறைய கேள்விப்படுறோம் நம்ம இல்லையா? இப்ப அதோட அவங்க உவேசாவுடைய வாழ்க்கை வரலாறுலாம் படிச்சாங்கன்னா இப்ப உள்ள மாணவர்கள் வந்து ஆஹ் எல்லாத்தையுமே எப்படி நடந்துக்கணுங்கிறதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, உவேசா ஆஹ் எல்லா ஒரு மாணவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறாங்க. தன்னுடைய ஆசிரியர்மா அவங்க அவங்களுக்கு பாடம் நடத்திய ஒரு தமிழ் சொல்லி கொடுத்த ஒரு ஆசிரியரை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதணும்னு அவங்களுக்கு தோணி இருப்பாரு. அதுதான் சொல்ல வரேன். அடுத்து பாருங்க, இப்ப வந்து அவங்களுடைய ஆசிரியருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதி வெளியிட்டாங்க. அடுத்து தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றையும் என் சரிதம் அப்படிங்கிற பெயர்ல எழுதி வெளியிட்டாங்க. அதுல மொத்தம் எத்தனை அத்தியாயங்கள் இருந்துச்சு அப்படின்னா நூத்தி இருபத்தி ரெண்டு அத்தியாயங்கள் இருந்தது. என் சரிதம் என்ற பெயரில் எழுதினால் அது நூத்தி இருபத்தி ரெண்டு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பெரிய காப்பியம் ஆகும். உவேசா அவர்கள் வாங்கிய பட்டங்கள் என்னென்ன அப்படின்னாக்க, தமிழறிஞர்கள்லாம் உவேசாவை என்ன அழைக்கிறாங்க? தமிழ் தாத்தா என்று அழைக்கிறார்கள். தமிழ் தாத்தா என்று அழைத்தனர். இப்ப நாமளே எப்படி சொல்றோம்? ஊ தமிழ் தாத்தா உவேசா அப்படின்னு தான் சொல்றோம் இல்லையா? இப்ப அவருக்கு நிறைய அடைமொழிகள் இருக்கு, சிறப்பு பெயர்கள் இருக்கு. இருந்தாலும் தமிழ் தாத்தாங்கிற பெயரை தான் நம்ம சொல்றோம். இப்ப அந்த தமிழ் தாத்தாங்கிற பட்டத்தை யார் வழங்குனாங்க உங்களுக்கு அப்படின்னா, ஆனந்த விகடன் என்னும் ஒரு வார இதழில் அவருடைய தமிழ் பணியை பாராட்டி அவரை சிறப்பிக்கும் வகையில தமிழ் தாத்தா, அதாவது யார், ஆனந்த விகடனுடைய ஆசிரியர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி என்பவர் தான். யாரால்? கல்கி கிருஷ்ணமூர்த்தி, ஆனந்த விகடன் ஆசிரியர். இதுல நான் எழுதாத விட்டுட்டேன். கல்கி கிருஷ்ணமூர்த்தி.
ஆனந்த விகடன் என்னும் வார இதழின் ஆசிரியர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி என்பவர் தான் உவேசா அவர்களுடைய தமிழ் தொண்டினை பாராட்டி அவருக்கு தமிழ் தாத்தா என்னும் பட்டத்தை வழங்கி சிறப்பித்தார். சரியா? இதை நல்லா மறக்காதீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரு? ஆனந்த விகடன். ஆனந்த விகடன்கிறது என்ன? மாத இதழா வார இதழா? வார இதழ். அதோடைய ஆசிரியர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி தான் ஊவே வாவேசா உவேசாவுக்கு தமிழ் தாத்தா என்னும் பெயரை வழங்கி சிறப்பித்தார். அடுத்த டாபிக் போலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சென்னை அரசாங்கம் மகா மகோ மகா மகோபாத்தியாயா என்ற பட்டத்தை வழங்கியது. இப்ப நான் எடுத்திருக்கிற ஒரு பாயிண்ட் கூட நீங்க மிஸ் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் தரவா படிச்சீங்க. எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான். இப்ப பாருங்க, எப்பொழுது அப்படின்றதுக்கு இயர் கேட்கலாம், எங்கே அப்படிங்கிறதுக்கு இடம் கேட்க சொல்லலாம், எவ்வாறு அப்படின்னா மகா மகோபாத்தியாய அப்படின்னு சொல்லலாம். ஆக ஒவ்வொரு பாயிண்ட்லயும் மூணு வினா மூணு மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சென்னை அரசாங்கம் மகா மகோபாத்தியாயா என்ற பட்டத்தை வழங்கியது. உவேசா அவர்களுக்கு சென்னை அரசாங்கம் மகா மகோபாத்தியாயா என்னும் பட்டம் எப்பொழுது வழங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. யாரால் வழங்கப்பட்டது அப்படின்னா சென்னை அரசாங்கத்தால். ஆஹ் எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சென்னை அரசாங்கத்தால் உவேசா அவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டார், அவருக்கு வழங்கிய பட்டம் யாது அப்படின்னா மகா மகோபாத்தியாயா. ஸோ நம்ம மூணு மாடல்ல ஒரு ஒரு பாயிண்ட்லயும் மூணு குறைஞ்சபட்சம் மூணு வினாக்கள் இருக்கு, நல்லா படிச்சீங்க. அடுத்து அதே மாதிரி பாருங்க, எப்பொழுது, யாரால், எவ்வாறு. சரியா? எப்பொழுது, யாரால், எவ்வாறு அழைக்கப்பட்டார். இப்ப பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பாரத தர்ம மகா மண்டலத்தார் அவர்களால் திராவிட வித்யா பூஷணம் என்னும் பட்டத்தை வழங்கினார், வழங்கப்பட்டது. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல யாரு வந்து திராவிட வித்யா பூஷணம் என்னும் பட்டத்தை உவேசா அவர்களுக்கு கொடுத்தாங்க? பாரத தர்ம மகா மண்டலத்தார் என்பவர் தான் கொடுத்தார். அடுத்து பாருங்க, அதே மாதிரி இதுலயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சங்கராச்சாரியார் அவர்கள் தட்சிணாத்தாய கலாநிதி என்னும் பட்டத்தை வழங்கி சிறப்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சங்கராச்சாரியார் தட்சிணாத்தாய கலாநிதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல த பாரத தர்ம மகா மண்டலத்தார் திராவிட வித்யாய வித்யாபூஷணம். இதெல்லாம் வருடப்படி கரெக்டா படிச்சு வச்சுங்க. அடுத்து பாருங்க, சென்னை பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம் வழங்கி வழங்கி சிறப்பித்தது. உவேசா அவர்களுக்கு முனைவர் பட்டம். முனைவர்னா என்ன? டாக்டர் பட்டம்.
சென்னை பல்கலைக்கழகம் உவேசா அவர்களுக்கு முனைவர் பட்டம், முனைவர்னா டாக்டர் பட்டமா வழங்கி சிறப்பித்தது. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உவேசாவின் உருவச்சிலை வந்து எங்க திறக்கப்பட்டதுன்னா சென்னை மாநில கல்லூரியில், சென்னை மாநில கல்லூரியில் திறக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, அவருக்குரிய சிறப்பு புகழுரைகள்லாம் என்ன அப்படின்னா, குடந்தை நகர் கலைஞர் கோவே பொதிகை மலை பிறந்த தமிழ் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய லைன்ஸ் வரும், வரிகள் வரும். நம்ம நீட்டா எழுதிக்கிட்டே போக முடியாதுங்கிறதுக்காக நான் ரெண்டு லைன் மட்டும் கொடுத்துருக்கேன். குடந்தை நகர் கலைஞர் அப்படின்னாலே குடந்தைன்னா கும்பகோணம், குடந்தை நகர்னு வந்தாலே நீங்க இதை வந்து ஒரு ஐடென்டிஃபையா, அதாவது ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. குடந்தை நகர் கலைஞர் அப்படின்னாலே யாரு? உவேசா அவர்கள் அப்படின்னு அவரை பாராட்டியவர், குடந்தை நகர் குடந்தை நகர் கலைஞர் என்று பாராட்டியவர் யாரு? பாரதியார். பாரதியார் குடந்தை நகர கலைஞர் என்று அன்புடன் பாராட்டியவர், உவேசா அவர்களை அன்புடன் பாராட்டியவர் பாரதியார். குடந்தை நகர் கலைஞர்கள் நீங்க குழுவோடு மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, உவேசா ஒரு தமிழ் வாழ்வு, உவேசா ஒரு காப்பிய பதிப்புகள். உவேசா ஒரு தமிழ் வாழ்வு, உவேசா ஒரு காப்பிய பதிப்புகள் அப்படின்னு புகழ்ந்துரைத்தவர் யார் அப்படின்னா இரா காசிராஜன். இரா காசிராஜன். உவேசா ஒரு தமிழ் வாழ்வு, இந்த கேள்விலாம் நிறைய இதுல இருந்துலாம் கண்டிப்பா வினா வந்துரும். உவேசா ஒரு தமிழ் வாழ்வு, உவேசா ஒரு ப காப்பிய பதிப்புகள் என்று புகழ்ந்துரைத்தவர் ரா காசிராஜன். அடுத்து பாருங்கம்மா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் நிறுவப்பட்ட டாக்டர் உவேசா, அதாவது முனைவர் உவேசா நூல் நிலையம் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் இன்னைக்கு செயல்பட்டு வருது. இப்ப இதுலயும் பாருங்க, எப்பொழுது உவேசா அவர்களின் நூல் நிலையம் எப்பொழுது நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. உவேசா அவர்களுடைய நூல் நிலையம் எங்கே நிறுவப்பட்டதுன்னா சென்னையில் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில். சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில். இந்த நூல் நிலையத்துல மொத்தம் எத்தனை நூல் ஓலைச்சுவடிகள் இருக்கு அப்படின்னா மூவாயிரத்தி பாருங்க மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ஓலைச்சுவடிகள் இருக்குது. உவேசாவுடைய நூல் நிலையத்துல மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ஓலைச்சுவடிகள் இருக்கு. இதுல ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒரு ஓலைச்சுவடிகள் வந்து தமிழ் ஓலைச்சுவடிகள்.
உவேசா நூல் நிலையத்தில் உள்ள தமிழ் ஓலைச்சுவடிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒண்ணு. அந்த ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒரு ஓலைச்சுவடியில, அதாவது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கட்டுக்கட்டா இருக்கும் இல்லையா, அந்த ஒவ்வொரு இத்தனை ஓலைச்சுவடி கட்டுகள் இருக்கு. அந்த ஓலை கட்டுகளில் எத்தனை நூல்கள் இருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு தமிழ் நூல்கள் உள்ளன. நல்லா பாருங்க, உவேசா அவர்களுடைய நூல் நிலையம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் திறக்கப்பட்டது. அந்த நூல் நிலையத்தில் உள்ள மொத்த ஓலைச்சுவடிகளின் எண்ணிக்கை மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு. அதில் தமிழ் ஓலைச்சுவடிகள் எண்ணிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்னு. அந்த ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒரு ஓலைச்சுவடிகளில் உள்ள நூல்களின் எண்ணிக்கை இருநூ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு. சரியா? அடுத்து பாருங்க, நடுவண் அரசு உவேசாவின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தும்படி, நடுவண் அரசு உவேசாவுடைய தமிழ் தொண்டை பெருமைப்படுத்தும்படி ரெண்டாயிரத்தி ஆறுல அஞ்சல் தலை வெளியிட்டிருந்தோம். இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? ரெண்டாயிரத்தி ஆறில் அஞ்சல் தலை வெளியிட்டது. யாரும் யாரை பெருமைப்படுத்தும் விதமாக ரெண்டாயிரத்தி ஆறில் நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிட்டது? டாக்டர் உவேசா அல்லது முனைவர் உவேசா எப்படினாலும் எழுதிக்கலாம். அல்லது நடுவண் அரசு உவேசாவின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தும் வகையில் எந்த ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டது? ரெண்டாயிரத்தி ஆறில். அல்லது நடுவண் அரசு உவேசா தமிழ் தொண்டை பெருமைப்படுத்தும் வகையில் ரெண்டாயிரத்தி ஆறில் டேஷ் வெளியிட்டது அஞ்சல் தலை. அவ்வளவுதான். இப்படி ஒவ்வொரு பாயிண்ட்லையும் நமக்கு குறைந்தபட்சம் மூணு வினாக்கள் இருக்கு. எப்படி கேட்டாலும் உங்களுக்கு எழுத தெரியணும். சரியா? அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சென்னை வந்திருந்த வேல்ஸ் இளவரசர் அவரு உவேசாவுடைய தமிழ் தொண்டினை பாராட்டி ஒரு பெரிய பரிசு கொடுத்துருக்காங்க. அந்த பரிசோட பேர் என்னன்னா தங்க தோடா. தங்க தோடா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சென்னை வந்துட்டு வேல்ஸ் இளவரசர் உவேசா தமிழ் பணியை பாராட்டி தங்க தோடா என்னும் பெரும் மதிப்பை கொண்ட பரிசை வழங்கி சிறப்பித்தார். அடுத்து உவேசா அவர்கள் பணியாற்றிய மாத இதழ் இருக்கு. மாத இதழுடைய பெயர் வந்து கலைமகள். வார இதழுடைய பெயர் ஆனந்த விகடன். ஞாபகம் வச்சுங்க. உவேசா அவர்கள் பணியாற்றிய மாத இதழ் பெயர் வந்து என்ன? கலைமகள். வார இதழ் பெயர் வந்து ஆனந்த விகடன். அடுத்து ஒரு பாயிண்ட் உங்களுக்கு மிஸ் பண்ணிட்டேன் பாருங்க. உவேசா அவர்கள் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா புண்ணிய தமிழர் எனவும் அழைக்கப்பட்டார், சிறப்பிக்கப்பட்டார். புண்ணிய தமிழர் உவேசா அவர்கள் புண்ணிய தமிழர் எனவும் சிறப்பிக்கப்பட்டார். அவ்வளவுதாம்மா, நல்லா படிச்சீங்க. அடுத்த வகுப்புல பார்ப்போம். Thank you, all the best.